அப்படியே ஒரு வசனத்தை தியானித்து நாம் கொஞ்ச நேரம் கூட ஆண்டவரை ஆராதிக்கலாம் எல்லாரும் வேதத்தை எடுத்துக்கொள்வோம் இந்த அதிகாலையிலே கத்தறிந்த வார்த்தையை காண்பித்து பேசினார் அந்த வார்த்தை முன்பாக வைத்து ஒரு சில காரியங்களை சொல்லி நாம் சேர்ந்து நன்றியோடு ஆண்டவரை ஆராதிக்கப் போகிறோம் சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது சங்கீதத்தின் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன் முப்பத்தி மூன்றாவது சங்கீதத்தை நான்காவது வசனம் கத்துடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கை எல்லாம் சத்தியமுமா இருக்கிறது கரங்களை உயர்த்தி ஆமன் சொல்லுங்க பார்க்கலாம் எல்லார சேர்ந்து சத்தமா இந்த வாச வசனத்தை ஒரே போல சத்தமாய் வாசிக்கலாமா கத்துடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கை எல்லாம் சத்தியமுமாயிருக்கிறது கரங்களை உயர்த்தி அதிகாலை ஆமேன் கத்த இந்த வார்த்தையை காண்பித்து இந்த வார்த்தை காலை நேரத்தில் பேசும்படி கத்த இந்த வார்த்தை மூலமாய் என்று பேசினார் கத்துடைய வார்த்தை எவ்வளவு உண்மை உள்ளதோ கத்துடைய வசனம் எவ்வளவு உத்தமமானதோ அப்படியே ஒரு காரியமும் உண்மை உள்ளது அதுதான் அவருடைய செய்கைகள் அவர் செய்கிறது ஒவ்வொன்றும் உண்மை உள்ளதும் உத்தமம் உள்ளது என்று சத்தியம் உள்ளது என்று விசுவாசிக்கிறவங்க கரத்தை உயர்த்தி ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம் ஆங்கிலத்தில் ஒரு டிரான்ஸ்லேஷன்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது வி கேன் ட்ரஸ்ட் எவ்ரி திங் ஹீ டஸ் அவர் செய்கிறது எல்லாத்தையும் நம்பிக்கையோட விசுவாசிக்கலாம் அது வசன எவ்வளோ உண்மை உள்ளதோ இந்த ஆண்டவர் பேசும்போது ஆண்டவர் சொல்ல சொல்ல சொன்ன காரியம் இதுதான் என் வார்த்தையை எவ்வளோ நம்பிக்கையோட எவ்வளோ உண்மை உள்ளதோடு ஏற்றுக்கொள்ளுகிறாயோ அப்படியே நான் உனக்கு செய்கிற ஒவ்வொன்றையும் நான் உன்னை நடத்துகிற ஒவ்வொரு பாதையும் அதை சத்தியமா ஏற்றுக்கொள் நம்பி நட நம்பி நட பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க அவர் நடத்துறதுல சிலர் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க முகத்தை பார்த்து சிரிச்சு சொல்லணும் முகத்தை சீரியஸா வச்சு சொல்லாதீங்க போற இருக்கிற சந்தோஷமும் பெரும் சிரிச்சுட்டு சொல்லுங்க அவர் நடத்துறதுல நம்பிக்கையோட நடங்கன்னு சொல்லுங்க அவருடைய வார்த்தையை நான் எவ்வளவு சந்தோஷத்தோடு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளுகிறேனோ அப்படியே அவர் நடத்துகிற பாதையும் நான் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளணும் காரணம் அவருடைய வார்த்தை எவ்வளவு உண்மை உள்ளதோ அப்படி அவர் நடத்துகிற பாதை உண்மை உள்ளது எனக்கு என் பாதையின் துவக்கம் தெரியும் இன்று நான் நடக்கிற பாதை மட்டும் தெரியும் ஆனால் என்னை நடத்துகிறவருக்கு என் துவக்கத்தை மாத்திர அல்ல அவருக்கு என் முடிவையும் தெரியும் ஆமாம் என்னுடைய துவக்கத்தை நான் அறிந்ததினாலும் என்னுடைய இப்பொழுது இருக்கிற நிலை அறிகிறதுனாலும் என் வாயில் அநேக நேரத்தில் நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன் ஆனால் அவருக்கு என்னுடைய முடிவு தெரிகிறதுனால சில நேரத்தில் கொந்தளிப்பு வந்தாலும் அவர் சில நேரத்தில் அமைதியா இருக்கிறார் ஏன் அவருக்கு தெரியும் என் பிள்ளைக்கு சொன்ன வார்த்தை எவ்வளவு உண்மை உள்ளதோ அப்படி நான் அவர் நடத்துகிற பாதையும் உண்மை உள்ளது விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துக்க போகலாம் நேற்று ராத்திரி ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்ல வைத்தார் நம்ம நூற்றி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தெட்டுல இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது அவர் அந்தகாரத்தை உண்டாக்குறதுக்கு முன்பாக அவர் இருளை அனுப்புகிறார் என்று சொல்லிட்டு அந்த வார்த்தை இப்படி சொல்ல அவருடைய வார்த்தைகளை எதிர்ப்பார் இல்லை அவர் ஒன்றை உண்டாக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார் என்றால் அதற்கு முன்பாய் சில பாதைகளை கத்தர் என் வாழ்க்கையை அனுமதிக்கிறார் அப்படியான இன்று நடக்கிற பாதை கத்தர் அனுமதித்திருக்கிறது உண்மையானால் சிலவற்றை கத்தர் எனக்காக உண்டாக்க போகிறார் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமேன் என்று சொல்லுக பாகலா அவர் உண்டாக்கும்படியாக சில பாதையில் என்ன நடத்துகிறார் என் பாதையின் துவக்கமும் நடந்து தான் எனக்கு தெரியும் ஆனால் என் ஆண்டவருக்கு என் பாதையின் முடிவு தெரியும் ஆமையன் முடிவு நமக்கு தெரியாததுனால அநேக நேரத்தில் அவரை போட்டு பாடா படுத்திட்டு தெரிந்ததுனால படகு அமைதியாக பேசுறது போல ஆமை நீங்க எனக்கு நின்று பேசுவீங்கன்னு பார்த்தா நீங்க சில நேரத்தில் அமைதியாவே இருக்கிறீங்களே ஆண்டவரே நீ பேசாம இந்த பாதை நீ கேட்டு உனக்கு நான் தந்தது கிடையாது நான் உனக்கு அனுமதித்த பாதை அவரால் அனுமதிக்கப்பட்ட பாதைகளுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்றவங்க கரங்களை உயர்த்தி ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம் என் பாதையில என்னை நடத்தும் போது ஒரு காரியத்தை ஒரு தேவப்பிள்ள நல்லா புரிஞ்சுக்கணும் அவர் உன்னை அனுமதிச்சிட்டு அவர் ஒரு நாள் ஒதுங்கி நிற்க மாட்டார் அவர் அந்த பாதையில என் கூட நடக்கிறவர் ஹாலை லூயா என் பாதையில் அவர் எப்படியெல்லாம் இருக்கிறார் ஆகார் சொல்லுகிறார் என்னை காண்கிறவரை நான் கண்டேன் ஒரு பாதையை அவர் அனுமதித்து விட்டு அவர் முகத்தை திருப்பி வைக்கிறவர் அல்ல என் பாதை அவர் பார்த்து கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறார் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வருஷத்துல நான் போகும் வழியை அவர் அறிவார் எனக்கு ஒரு பாதையை அனுமதிக்கிறார் என்றால் ஒருவேளை அது எனக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் அனுமதித்து அவருக்கு அது நல்லாவே தெரியும் விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமேனு சொல்லுங்க பார்க்கலாம் அது மாத்திரமல்ல யாக்கோபிடத்தில் சொல்லும் போது இப்படி சொல்லுகிறார் ஆதி ஆகமும் இருபத்தி எட்டு பதினைந்துல நான் உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படியான ஒரு பாதை அனுமதித்து விட்டு என்னை தனியா நடக்க விடுகிறவர் அல்ல அவர் என் கூட இருந்து என்னை நடத்துகிற நல்ல தகப்பன் அப்படி விசுவாசிக்கிறவங்க கரத்தை உயர்த்தி ஆமேன் ஆமேன் மீக ரெண்டு பதிமூன்றுல சொல்லப்படுகிறது அவர் எனக்கு முன்பாக போய் தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக போய் அவர்கள் தடைகளை நீக்கி அவர் வாசல் பிரவேசிக்க பிரவேசிக்கப்படுகிறவர் என் பாதையிலே கத்தர் என்னை அனுமதிக்கும் போது ஒன்று தெரியும் நான் நடக்கிறதற்கு முன்பாக எனக்கு முன்ப என் கத்தர் நடந்து கொண்டிருக்கிறார் அவர் நடந்த பாதையில தான் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார் கரத்தை உயர்த்தி ஆமே சொல்லுங்க பாக்கலாம் அவர் சோதிக்கப்பட்டபடினால சோதிக்கப்படுகிற நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் அவருடைய வார்த்தை எவ்வளவு நம்புறீங்களோ அப்படியே நடத்துற பாதை நம்புங்க ஆமே எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த பாதையின் முடிவு தீமை அல்ல கத்துடைய வார்த்தையை நிறைவேறும் நம்புறவங்க கரத்து உயர்த்தி ஆமே என்று சொல்லுங்க ஆராய்ந்து அறிந்திருக்கின்றி சுற்றி சுற்றி குளோரே ஆராய்ந்து ஆமே சுற்றி சுற்றி தூழ்ந்திருக்கின்றேன் ஓ நான் அமர்வதோ நான் அமர்வதும் நான் நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாயில் அறிந்திருக்கின்றேன் வலது கரத்தை உயர்த்த சொல்களை காண்பவர் என்னை காண்பவர் தீனம் காப்பவரே என்னை காண்பவர் தீனமா எனவே இதே சங்கீதக்காரன் முப்பத்தி மூன்று இருபத்தி ஒன்று இப்படி சொல்லுகிறார் பரிசுத்த நாமத்தை நான் நம்பி இருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் கழிகூறாம் என்னை கழிகூற பண்ணவே கத்தறி என்னை நடத்துகிறார் நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி நம்பிக்கையோட ஆண்டவருக்கு நன்றி செலுத்துக்க பாகலாம் வார்த்தை எப்படி ஏற்றுக்கொள்றீங்களோ அப்படியே அவர் நடத்துற பாதையை சந்தோஷமா ஏற்றுக்கொள்றான் ஹாலே லூயா ஒரு வார்த்தையை சொல்ல வைத்தார் ஆம தேவனை சரியாய் அறிந்து கொண்டவர்களும் தேவனுடைய வார்த்தையை சரியாய் புரிந்து கொண்டவர்களும் தங்களுக்கு கத்தர் அனுமதித்த பாதையை பாடுகளாய் பார்க்க மாட்டார்கள் அதை பாடலாய் பார்ப்பார்கள் பாதையில நான் பாடுறேனா இல்ல பாடுகளாய் சுமந்து பாடுகளாய் நினைத்து புலம்புறேனா பாடுறேனா எனக்கு ஒண்ணு கன்ஃபார்ம் நான் பாதையில அவர் இருக்கிறத பார்க்கிறேன் அவருடைய வார்த்தையை பார்க்கிறேன் தேவனை அறியாதவங்க ஆயிரம் சொல்லுவாங்க ஆனா தேவனை அறிந்த பிள்ளை ஒரு நாளும் இருந்தாலும் இப்படி அண்டவர் இப்படி சொல்லாதீங்க இப்படி அனுமதித்ததுக்கா ஸ்தோத்திரம் என்று சொன்னாரு ஆலய லூயா இப்படி அனுமதித்ததுக்காய் ஸ்தோத்திரம் எத்தனை பேர் சொல்ல முடியுது காலை நேரத்துல சிலருக்கு சொல்றதுக்கு பயம் ஆனாலும் இன்னைக்கு அந்த பயத்தெல்லாம் நீக்கிட்டு சொல்லுங்க நீர் அனுமதித்ததற்காய் ஸ்தோத்திரம் என் துவக்கம் எனக்கு தெரியும் என்னுடைய இப்பொழுது நடக்கிறது தான் எனக்கு தெரியும் ஆனா என் முடிவு கருத்தருக்கு தெரியும் அவர் என்னை தீமைக்கல்ல நன்மை கேதுவாகவே நடத்தி கொண்டிருக்கிறார் விசுவாசிக்கிறவர்கள் நல்ல கரங்களை தட்டி